Srigokulam அன்பர்களுக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம், இந்த பால்ய விவாகத்தை பத்தி. அதுக்கப்புறமா இந்த கல்யாணம் தள்ளி போடாதீங்க, இந்த நட்சத்திரத்தெல்லாம் ரீசனா வச்சு போடாதீங்க அப்படி இப்படின்னு கொஞ்சம் சில நிறைய சப்ஜெக்ட் அதுல போட்டு பேசியிருப்பேன். அதோடைய ஒரு கண்டினியூஷன் வீடியோவாவே இந்த வீடியோவை வந்து நீங்க வந்து வச்சுக்கலாம். ஒருவேளை நீங்க அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறேன். அவசியம் இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த பதிவையும் எல்லாரும் பார்க்கணும்னு அடியேன் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அந்த காலத்துல பால்ய விவாகம் அப்படிங்கிறது பண்ணதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி அதுல வந்து பேசியிருப்போம். அது வந்து இது மாதிரி சின்ன வயசுல ஒரு பொண்ணு வந்து வயசுக்கு வந்த உடனே கல்யாணம் அப்படிங்கிறது பண்ண மாட்டாங்க, ஃபிக்ஸ் தான் பண்ணுவாங்க. மெச்சூரிட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணி அவங்க வந்து ஒரு சம்சார வாழ்க்கைக்குள்ள அமைச்சு வைப்பாங்க, அவ்வளவுதான். அந்த மெச்சூரிட்டி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல, இந்த ஒரு இப்போ வந்து நம்ம 2025ல இருக்கோம், இந்த காலகட்டத்துல ரொம்ப லேட்டா வருதான். அது வந்து இந்த ஏதோ ஒரு இந்த புள்ளி விவரம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுலயே வந்து போட்டிருந்தாங்க. அந்த காலத்துல பசங்களுக்கும் பொண்ணுக்கும் இருக்கிற அந்த ஒரு மெச்சூரிட்டி அவங்களுக்கு 15 வயசுல இப்ப வந்திருந்தது. இந்த காலத்துல எல்லாருக்கும் 25 வயசுலதான் வருது. அதனாலதான் இந்த கவர்மெண்ட் வந்து இந்த காலத்துல 20 வயசு வந்து பொண்ணுக்கு ஆகணும், பையனுக்கு 22 வயசு ஆகணும், அப்பதான் கல்யாணம் வந்து பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி பண்ணா அது வந்து அஃபென்ஸ் அப்படின்ற அளவுக்கு கவர்மெண்டே வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு காரணம் அந்த மெச்சூரிட்டி அப்படின்றதுதான். அதனால பால்ய விவாகத்துடைய பர்பஸ் அப்படிங்கிறது வந்து அதுதான். சோ யாரும் பால்ய விவாகத்தை தப்பா எடுத்துக்க வேணாம். நிறைய பேர் நம்மளுடைய, அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம், இதுக்கு முன்னாடி இருந்த நிறைய கட்சிகள், நிறைய ஆட்சிகள் இதை வந்து நிறைய பாலிடிக்ஸா மாத்தி அதை வந்து தப்பு தப்பா மாத்தி கொண்டு போனதுனால அது அப்படியே நம்மளுடைய தமிழ்நாட்டுல ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிஞ்சு போயிடுச்சே தவிர மத்தபடி அது தள்ளி போனதுக்கு அது அந்த அந்த ஒரு ப்ரொசீஜரை நம்ம எடுத்ததுக்கு காரணம் அப்படிங்கிறது இந்த மெச்சூரிட்டி தானே தவிர அவங்க சொன்னதுனால இவங்க சொன்னதுனால ஒன்றும் கிடையாது. ஒண்ணு, இப்போ அதோடைய கண்டினியூஷன் பதிவு தான் இந்த பதிவு. இந்த காலத்துல பசங்க கூட கல்யாணத்துக்கு ரெடி, ஆனா அவங்களுடைய பேரண்ட்ஸா இருக்கிற நீங்க தான் தள்ளி போடுறீங்க. இப்பதானே 25 வயசு ஆகுது, இப்பதானே 30 வயசு ஆகுது, 25 வயசா இருந்தா 30 வயசு ஆகட்டும்னு சொல்றது, 30 வயசு ஆனா 35 வயசு இருக்கட்டும் அப்படின்னு சொல்றது. ஆனா தயவு செஞ்சு நீங்க யாரும் அப்படிலாம் தள்ளி போடக்கூடாது. நம்மளுடைய சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் நீங்க வந்து கல்யாணம் பண்ணி குழந்தைய பெத்துக்கிறீங்களோ, உங்களுடைய வம்சத்தை விருத்தி பண்றீங்களோ, அப்பதான் உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஜெனரேஷனுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. உங்களுக்கு மோட்சம் வேணுமா நரகம் வேணுமா, சொர்க்கம் வேணுமா நரகம் வேணுமா அப்படிங்கறத நீங்க தான் வந்து டிசைட் பண்ணிக்கணும். அதனால்தான் வந்து அந்த காலத்துல அப்படி கல்யாணம் பண்ணதுக்கு ரீசன். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து முட்டாள்கள் ஒண்ணும் கிடையாது. அவங்க வந்து லூசு மாதிரி ஒரு ஏதோ ஒரு கல்யாண ஆசையில, ஏதோ ஒரு அந்யோன்ய ஆசையில வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒன்னும் முட்டாள்கள் கிடையாது. அவங்க எல்லாரும் சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிற பிரகாரம் தான் பண்ணியிருக்காங்க. யாரும் ஒண்ணும் அனாவசியமாலாம் ஒண்ணும் பண்ணல. அது நம்மளுடைய கவர்மெண்ட் இப்போ அதே மாதிரி ஒரு மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கு. 20, 22 வயசுன்னு சொல்லியிருக்கு. நம்ம என்ன பண்ணணும்? அவங்க கொடுத்த டயத்துக்கு அப்புறமா ஒரு 25 வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணி வைக்கலாமே, தப்பு கிடையாது. இது பாத்துக்கிற தள்ளி போற பசங்களுக்கும் தான் நான் சொல்றேன், தள்ளி போடுற ஐடியால இருக்கிற பசங்களுக்கும் நான் இந்த பதிவை வந்து நான் சொல்லிக்கிறேன். அதையே நீங்க தள்ளி போடணும், 25 வயசுல நீங்க பண்ணிக்கலாமே. செட்டில் ஆகி நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு நான் கேக்குறேன். 4 வீடு வாங்கிட்டா செட்டில் ஆயிடுவீங்களா? கார் வாங்கிட்டா செட்டில் ஆயிடுவீங்களா? அதுக்கப்புறம் நீங்க எப்போ உங்களுடைய ஜென்ரேஷனை பாக்குறது? நான் இப்போ ஒரு இன்னொரு புள்ளி விவரம் கூட நான் பார்த்தேன். மேக்சிமம் இப்போ வந்து இருக்கிற எல்லா புதுசா குழந்தை பிறந்திருக்கு இல்லையா, அவங்களுடைய எல்லா பேரண்ட்ஸோடைய வயசுமே 30 வயசுக்கு மேலதானா, 35 வயசுக்கு மேலதானா, அந்த மாதிரி குழந்தை பெத்துக்கிறீங்க. அப்போ நீங்க உங்களுடைய 60 வயசுலதான் உங்களுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ 25 வயசே இருக்கும். அப்புறம் அவங்களுக்கு லைஃப செட்டில் பண்ணி அவங்க கல்யாணம் பண்ணி அவங்க வம்சத்தை விருத்தி பண்ணி அதுக்குள்ள விடிஞ்சிரும். மேக்சிமம் நம்மளுடைய 50 வயசுல நம்மளுடைய குழந்தைங்களுக்கு எல்லா லைஃபும் செட்டில் பண்ணி அவங்களுடைய வம்சத்தை விருத்தி பண்ற மாதிரியான அமைப்புகள் நம்ம வந்து கொண்டு வரணும். அதுதான் வந்து நம்மளுடைய தர்மம், நம்மளுடைய சாஸ்திரம். அதனால யாரும் தயவு செஞ்சு இதை வந்து தள்ளி போட வேணாம். அது இந்த காலத்து ஜென்ரேஷன் பசங்க கேட்கவே வேணாம். கல்யாணம் ஆச்சுன்னா நம்ம வந்து கல்யாண லைஃப் அனுபவிக்கணும் அப்படின்றதுனால ஒரு வருஷம் 2 வருஷம் அதுக்குன்னே தள்ளி போடுறது. அதுவும் ஒரு 30 வயசுல கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா 32 வயசு இருக்கும் குழந்தை வேணாம், 33ல பெத்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுறது. இந்த மாதிரி மைண்ட் செட்ல இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால இது பாக்குற எல்லா பேரண்ட்ஸுக்கும் நான் மெயினா சொல்லிக்கிறேன், இந்த சப்ஜெக்டை மெயினா நீங்க மைண்ட்ல எடுத்துட்டு ஃபாலோ பண்ற நிறைய பசங்களுக்கும் நான் அதை சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு கல்யாணம் அப்படிங்கிறது வயசுல பண்ணணும். வயசாகி பண்றதுக்கு பேர் கல்யாணம் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாரும் 20 வயசுல இருந்து 25 வயசு, மேக்சிமம் 30 வயசு, அதுக்கு மேல தயவு செஞ்சு தள்ளி போடக்கூடாது. இதுக்குள்ள உங்களுடைய கல்யாணம் பண்ணி உங்க வம்சத்தை விருத்தி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அடியேன் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இது நான் சொல்றதுனால ஒன்னும் மார்க்கெட்டிங் நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா அது என்னுடைய தப்பு கிடையாது, உங்களுடைய தப்பு தான். உங்களுக்கு கல்யாணம் பண்ணி நீங்க வம்சத்தை விருத்தி பண்ணணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? நான் எதுக்கு உங்ககிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்? சாஸ்திரம் சொல்லுது. அதனால தயவு செஞ்சு நீங்க வந்து இதை நீங்க தப்பா என் மேல நினைச்சுக்க வேணாம். ஏன்னா நிறைய பேர் இப்படி நினைச்சுக்கிறாங்க. அதனாலதான் நான் இந்த பதிவிலே அதையும் சேர்த்து சொல்லிடுறது காரணம். அதனால தயவு செஞ்சு நீங்க வந்து எல்லாருமே இந்த சாஸ்திரம் சொல்லி இருக்கிற பிரகாரம் நடந்துக்கணும். எல்லாருக்கும் வந்து மோட்சம் அப்படிங்கிறது கிடைக்கணும், எல்லாரும் புண்ணியத்தை அதிகமா பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அடியேன் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதனால தயவு செஞ்சு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு பகிரணும். இந்த வீடியோலயே அந்த முன்பாகம் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்போம், நீங்க அதையும் வந்து பார்க்கணும். நிறைய பகிர்ந்து இந்த லோகம் வந்து ரொம்ப சுபிக்ஷமா இருக்கிறதுக்கு நீங்க எல்லாரும் ஒத்துழைக்கணும் அப்படின்னு வந்து நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்து இன்னொரு பதிவுல நம்ம வந்து சந்திக்கலாம். நமஸ்காரம்.